ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam MYTHILI. காசு பணம் தான் ஒருத்தருடைய சந்தோஷத்தை ஜட்ஜ் பண்ணுது. ஸோ எந்த உறவாக இருந்தாலும் சரி, அது பணம் தர அந்த மதிப்பு வந்து அந்த உறவுகள் மத்தியில நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போ உங்களுக்கு ரொம்ப ஒருத்தவங்களை பிடிக்கும், அவங்க பிடிச்சவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தாதான் அது அவங்களுக்கு பிடிக்கும். நமக்கு அவங்களுக்கு பிடிக்குதுன்றதுக்காக மணிக்கணக்காக பேசிட்டு நேரத்தை கடத்தணும்னா, எனக்குன்னு என்ன செஞ்ச நீ, இந்த கேள்வி வரும். அந்த என்ன செய்யற நீன்றதுக்கு கூட நமக்கு செய்யறதுக்கு பணம் வேணும். பணத்தின் மதிப்பு வந்துதான் உறவுகளை வந்து இப்படி வச்சுக்கிறதுக்கும் இப்படி வச்சுக்கிறதுக்கும் ஜட்ஜ் பண்ணுது. ஸோ இப்படிப்பட்ட இந்த பணம் வந்து பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க. பணம் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுதுன்னு சொல்லுவாங்க. 100% உண்மை அதுதான். பணம் இல்லைன்னா யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க. ஒண்ணு பணம் ஒண்ணுதான். நீங்க எவ்வளோ ஒரு திறமைசாலியா வேணா இருந்துக்கோங்க, என்ன சம்பாதிச்ச, என்ன சேர்த்து வச்ச, அடுத்த கேள்வி அதுவாதான் இருக்கும். என்னப்பா இன்னும் நீ கல்யாணம் பண்ணலையா அப்படின்னு கேட்பாங்க. பணம் வேணுங்க. என்னப்பா இவ்வளோ வயசாயிடுச்சு இன்னும் கல்யாணம் பண்ணாம இருக்க, பணம் இருக்கு கல்யாணம் ஆகலையே அப்படின்னுவாங்க. அங்க கர்மா வேலை செய்யும். அதுதான் வந்து ரெண்டு விஷயங்கள் உண்டு. ஸோ இந்த பணம் நம்ம ஜாதகங்கள்ல எல்லா இடத்துலயும் இருக்கு. எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய அந்த பணத்தை நம்ம இடத்துக்கு எப்படி வர வைக்கிறது, அதுதானே இப்ப கேள்வியா இருக்கு. ஸோ நம்ம இடம் சொல்லக்கூடியது லக்னம். ஜாதகர்ல ஜாதகர் அப்படின்னாலே அவரோட லக்னம் தான். லக்னம் தான். உயிர் இல்லைன்னா மற்ற எதுவுமே வேலை செய்யாது. கை இல்லாம இருக்கும், கால் இல்லாம இருக்கும், உடல்ல உயிர் இருக்கணும், அதுதான் முக்கியம். உடலோடு உயிரும் சேரும் பொழுதுதான் உடலுக்கு மதிப்பு. உயிர் மட்டும் இருக்கு, உடம்பு இல்லைன்னா அதுக்கும் மதிப்பு கிடையாது. கை இல்லாம இருக்கலாம், கால் இல்லாம இருக்கலாம், ஆனா உடலும் உயிரும் சேரும் பொழுது அதோட மதிப்பு வந்து கூடும். ஸோ அங்க உயிர் உடல்ன்றது சூரியன் உயிர், சந்திரன் உடல். ஸோ இந்த சூரியன் சந்திரன் நம்ம லக்னத்துக்கு எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க. நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்துல பணம் தனம் அப்படின்னாலே 2, ரெண்டாம் பாவகம் அப்படின்னு ஒரு கணக்கு. இந்த ரெண்டாம் பாவத்துல எந்த கிரகம் இருக்கு, அந்த கிரகம் தான் உங்களுக்கு பணத்தை தரும். இது எப்படி சொல்லணும்னா, ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகங்கள் வந்து எந்த இடத்துல இருக்கோ அதோட வேலையை அதை செய்ய போகுதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ராகு கேது தோஷம்னு சொல்றோம் இல்லையா? ஸோ ஆப்வியஸா வந்து ராகு வந்து 5ல இருக்குன்னா புத்திர தோஷம் தருது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் அந்த புத்திர தோஷம் ராகு தருதுன்னு சொல்றோம்? 5ஆம் இடம்ன்றது குழந்தையோட ஸ்தானம். அந்த 5ஆம் வந்து பூர்வீக ஸ்தானம். அங்க வந்து பாம்பு இருக்கும்போது அது அந்த விஷயத்தை வந்து தடை பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்றோம். இதே மாதிரிதான் ஒரு ஜாதகத்துல எங்கெல்லாம் கிரகம் இருக்கோ அந்த கிரகங்கள் அதற்கு உண்டான பலன்களை தரும். இது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம பணத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பணம் அப்படின்றது வந்து 2, பெரிய பணம் அப்படின்றது 11.
ஸோ இந்த 2 11ல கிரகம் இருக்கா, அப்போ உங்களுக்கு அதோட தசா புத்தி அந்த காலங்களில் பணம் வரும், நம்பலாம். இந்த 2ல இருக்கக்கூடிய கிரகங்கள் எதுவோ, கிரகம் எதுவோ அது உங்களுக்கு பணத்தை தரத்துக்கு ரெடியா இருக்கு. ஆனா நமக்கு என்ன பண்ணோம், நம்ம கரெக்டாக தான் வேலை செய்யும், அதை தேடி போக மாட்டோம். வேற ஏதாவது ஒரு பாவத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த 2ல இருக்கக்கூடிய கிரகம் எதுவோ அது எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்குன்னு பாருங்க. அந்த நட்சத்திரத்தின் சாரத்துல எந்த கிரகம், இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு கன்னி லக்னம்னு எடுத்துக்கலாம். ஒரு கன்னி லக்னம் அப்படின்னும் பொழுது கன்னி லக்னத்தின் அதிபதி வந்து புதன். கன்னி லக்னத்துக்கு 2ல வந்து செவ்வாய் இருக்கு. அந்த செவ்வாய் வந்து சுவாதியில இருக்கு அப்படின்னும் பொழுது செவ்வாய் வந்து கன்னி லக்னத்துக்கு 3 8 கூடியவர். ஆனா செவ்வாய் தான் அவருக்கு காசு கொடுக்கும். அந்த செவ்வாய் சுவாதியான ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கும்போது ராகு வந்து எந்த பாவத்துல இருக்கு, அந்த ராகு எந்த அதிபதியோட இருக்கு அப்படின்றத பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது ரிலேட்டடான தொழில ஈடுபாடு பண்ணும் பொழுது பணம் வரும். ஸோ பணம் வந்து கொடுக்க பொழுது 2 தான். ரெண்டாம் பாவகம் தனம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அந்த 2ல் நிற்கக்கூடிய கிரகம் அது வாங்கின சாரம் அதை வந்து கரெக்டா நம்ம அனலைஸ் பண்ணாலே இது மூலமா தான் நமக்கு பணம் வரும். அப்ப இதை நோக்கி நம்ம போவோம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்துடும் நமக்கு. ஸோ அதை சார்ந்த விஷயங்கள் இப்போ 2 வந்து வாக்கு, பேச்சு எல்லாமே குடும்பம்ன்றது எல்லாமே 2 தான். அப்போ என்னன்னா இப்போ பேச்சே தொழிலா செய்யறவங்க இருக்கு. 2ல புதன் இருக்கா, பேசுறதே வந்து தொழிலா இருக்கும். நம்ம கிட்ட என்ன திறமை ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, ஐயோ திறமைசாலிப்பா அப்படின்னுவாங்க. திறமை எல்லாம் வராது, அந்த திறமைய பணமா மாத்த தெரிஞ்சாதான் அந்த திறமைக்கே மதிப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தான் வந்து அதை வந்து தெரிஞ்சுக்கணும், கத்துக்கணும், அதுக்கான முயற்சி செய்யறோம். ஒரு சில மூணாம் பாவம் நல்லா இருக்கும். மூணாம் பாவம் நல்லா இருக்கும் பொழுது 2 கூடியவர் 3ல போயிருக்காரு, இல்ல 3ல வந்து சூரியன் புதன் இருக்கு அப்படின்னும் பொழுது நல்லா கவிதை எழுதுவாங்க. கவிதை எழுதி எழுதி கசக்கி போடுறது கிடையாது. எழுதின கவிதையை பணமா மாற்ற விட்டு தெரியும். எழுதுற எழுத்து தான் உங்களுக்கு பணம். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய இருக்கு. நம்ம கிட்ட என்ன திறமை இருக்கோ அந்த திறமைய பணமா மாற்றும் பொழுதுதான் அந்த திறமைக்குன்னு ஒரு மதிப்பு உண்டு. ஸோ இது தொழில், வேலை எதுவாக இருந்தாலும் சரி, இதுதான் பேசிக். ஸோ இந்த பேசிக் வந்து நம்ம கரெக்டாக கத்துக்கிட்டோம்னாலே போதும். நம்ம கிட்ட ஒரு திறமை இருக்குங்க, திறமைசாலிங்கன்னு வாங்க. திறமைசாலின்னு பேர் வாங்கினா போதும், அந்த திறமையை வச்சு பணத்தை எப்படி க்ரோத் பண்றதுன்னு தான் நம்ம வழியை தேடணும். அந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லக்கூடியதுதான் ஜோதிடம். ஸோ உங்க ஜாதகத்துல நீங்க ஒரு திறமைசாலியா இருக்கலாம், ஆனா உங்க திறமைக்கு எந்த அமைப்பு எந்த விஷயங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுது, ரெண்டாம் பாவம் சொல்லக்கூடிய அந்த பணம் வந்து ஒரே இடத்துல இருக்கு, கைக்கு வர மாட்டேங்குதேன்னு வைங்களேன். ஸோ அது போல அமைப்பெல்லாம் இருந்ததுன்னா உங்க ஜாதகத்தை பார்த்து நீங்க அதுக்கான பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஜோதிடம் மற்றும் மனம் சொந்த தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய என்னோட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம.